கையில எகிரியான சிவன கரை கிடந்திரு முன்பேலே
கையில எகிரியான சிவன் கரை கண்ட திரு முன்பிலே
விட்டா விழிய பொட்டலாம் மிகுந்த காலடி மூட்டிலே தெய்வ சுடலை களமதிலே சிறந்த ஞான கரையிலே
தெய்வ சுடலை களமதிலே சிறந்த ஞான கரையிலே
ஒரு ஆள் மட்டத்தில் பீடம் போட்டு உயர கும்ப குடங்களாம் கும்ப குடத்துக்கு மேலே கூட மாலை கொண்டு தூக்குவான்.
கும்பகுடத்துக்கு மேலே கொண்டு போய் மாலை கல்வை சூட்டுவார்.
செதுக்கி வைக்கிற கருக்கிழனே தென்னோலை குருத்தோலையாம் ஒத்தி முரசி பரசொலைக்க உகந்த பூஜை நடத்தவே
ஒத்த முரசு பரசலிக்க உகந்த பூசை நடத்தவே.
பூஜை கொள்ளவ பூஜை கொள்ளவ அம்மா பிரம்ம சத்தியே பூஜை கொள்ளவ பூஜை கொள்ளவ ஐயா சுடலை மாடனே
பூஜை கொள்ளுவா பூஜை கொள்ளுவா ஐயா சுடலை மாடனே.
பூஜை கொள்ளவ பூஜை கொள்வ பல வேஷக்காரனே
பூஜை கொள்ளுவா பலவேசக்காரனே.
பூஜை கொள்ளவ பூஜை கொள்வ பொல்லு கருங்கிட மாடனே பூஜை கொள்ளவ பூஜை கொள்ளவ இடுகாட்டு மாடனே
பூஜை கொள்ளுவா பூஜை கொள்ளுவா இடுகாட்டு மாடனே.
பூஜை கொள்ளவ பூஜை கொள்ளவ செங்கிடா மாடனே பூஜை கொள்ளவ பூஜை கொள்ளவ முண்டு புண்ட சக்தியே
பொண்ணு கொள்ளுவா பூஜை கொள்ளுவா பொண்ணு பொண்ணு சக்தியே.
பூஜை கொள்ளவ பூஜை கொள்ளவ போக்கு பரத்து மாடனே பூஜை கொள்ளவ பூஜை கொள்ளவ கழுக்கார மாடனே.
பூஜை கொள்ளுவா பூஜை கொள்ளுவா கழுக்கார மாடனே.
அதட்டுக்கு பதட்டுக்கு நான் அஞ்சு பூசி கொள்வேனோ மகுட சத்தம் கேட்டில்லாமல் மாடம் பூஜை கொள்வேனோ
மகுட சத்தம் கேட்டில்லாமல் மாடன் பூசை கொள்வேனோ.
பெய்முகத்தை கண்டில்லாமல் பெரிய பூஜை கொள்வேனோ வில்லடி பாட்டு கேட்டில்லாமல் விரைந்து பூஜை கொள்வேனோ
வில்லு பாட்டு கேட்டில்லாமல் விரைந்து பூசை கொள்வேனோ.
கணியன் வந்தால் பூஜை வாங்குவேன் என்றாரே.
ஏ ஆ
இப்படி சுடலை மாட சுவாமிக்கு
ஆமா
சரி.
அழகாக பூஜை கொடுக்கிறாங்க.
சரி
ஆமா.
அப்ப இருபத்தோரு மாடம் பலபீசக்காரனோட தலையோடு வச்சு
அப்படி.
சரி.
இந்த பலபீசக்காரன் தலைவராக இருக்கிறார்.
ஆமா.
ஆமா.
அப்ப இருபத்தோரு மாடம் சுத்தி சுத்தி வராங்க.
வர்றாங்க.
அப்ப சுடலை மாட சுவாமி கேட்கிறாரு, தேவர்களே
என்ன
என்ன வந்தோம்?
இங்க வாங்க, இது யாரு பூஜை கொடுக்குறிய?
உங்களுக்கு தான் போட்டு வச்சிருக்கோம். சுத்த படப்பு போட்டு வச்சிருக்கோம்.
ஆ,
சுத்த படப்பு போட்டு வச்சிருக்கோம்.
எனக்கு சுத்த பூஜை கொடுக்க சுத்தமா வச்சிருக்கா.
ஆ
ஆ என்ன பாரு, எனக்கு என்னெல்லாம் வச்சுக்கடா?
என்ன உங்களுக்கு வந்து இலை வச்சிருக்கோம் சாமி, வெத்தலை வச்சிருக்கோம், பாக்கு வச்சிருக்கோம், பழம் வச்சிருக்கோம், எலுமிச்சம்பழம் வச்சிருக்கோம், மாலை போட்டிருக்கோம், பத்தி கொளுத்தி இருக்கோம்.
ஆ ஏன் மாலை இப்பமா போட்டா
இப்பதான் போட்டோம், படப்புக்கு போட்டிருக்கோம் சாமி, நீங்க எடுக்கணும்ல.
எதுக்கு? அப்படியா?
ஆமா, பூ மாலை.
பூ மாலைன்னு சொல்லு. தெய்வக்கணியா, நீ எது
என்ன
தெய்வகனியா
கொடுத்தாலும் சரி. என்ன பாரு
என்ன
என்ன
தெய்வர்களே, நீங்க எது கொடுத்தாலும் நாங்கள் வாங்க மாட்டேன்.
என்னப்பா?
ஏன் சுவாமி?
சரிதான்.
ஏன்னா
ஆ
ஆ
எனக்கு ஐட்டம் எதுவுமே அதில் இல்லைடா.
ஆஹா, அப்படின்னா உங்களுக்கு என்ன சாமி?
ஆ நீங்க யாருக்கு பூஜை கொடுக்க தெரியாமலே பூஜை கொடுக்குறீங்க.
அப்படியா?
இல்லை இல்லை,
எனக்கு என்னெல்லாம் வேணும் தெரியுமா?
என்ன வேணும்?
கைவிட்டு பார்க்கணும், கனியா நாட்டம், பேய் முகம், பேய் பறை, நாக்கு வெட்டி, நரபலி வெட்டி, முன்கை வெட்டி, முழங்கை வெட்டி, கனியான் துள்ளி ஆடணும்.
அப்படி சரிதான்.
அப்படி ஆடினா தான் நான் பூஜை வாங்குவேன்.
ஆ ஐயோ
நாங்கள் எல்லாம் சொல்ல சொல்லலை, நான் சொல்லலை,
ஆ
சரி.
நான் கொஞ்சம் சமாளித்து வாங்கிடுவேன்.
ஆ
சரி,
பல வயசுன்னு முண்டன் வாங்கவே மாட்டாங்க.
வாங்கவே மாட்டாங்க.
ஆகையினால என்ன பாரு,
ஆகையினாலே என்ன?
என்ன
உங்க அப்பா சிவன்கிட்ட போய் சொல்லு
சரி, நாங்க இப்பொழுதே போய் சொல்லி கொண்டு வருகிறோம்.
என்று சொன்னதும் தெய்வர்கள் எல்லாம் சிவனத்து வராங்க.
ஆமையா?
வந்து
ஆமா.
சிவபெருமான் கேட்கிறாரு, எப்பா
என்ன என்ன?
என்ன சொல்லுங்கள் சுவாமி.
தேவர்களே, என் பிள்ளைகளுக்கு பூஜை கொடுத்தீங்களா?
சுவாமி, நீங்க சொன்ன மாதிரி சுத்த படப்பு போட்டு வச்சிருக்கோம்.
நீ சுத்தப்பட போடணும், பல வயசு முகத்தில் பார்க்கவே முடியலப்பா.
ஆ பார்க்கவே முடியல.
ஆ
ஆமா.
சுத்த அவங்களுக்கு இதெல்லாம் வேண்டாமா? நாக்கு வெட்டு வேணுமா, நரபலி வெட்டு வேணுமா, மூக்கு வெட்டு வேணுமா, முழங்கை வெட்டு வேணுமா?
ஆ
கனியா வந்து ஆடாம பூஜையே வாங்க மாட்டாங்களாம்.
ஆ ஆமாப்பா, பல வயசுக்காரனை பார்த்தியா? இப்போ கனியா ஆடணும், கனியனோட துள்ளி ஆடிட்டான்.
என்ன வரத்து வாராரு சாமி.
ஆ
ஆ படப்பெல்லாம் மறைச்சிருக்காராம்.
சரி, அப்போது நினைக்கின்றார் சிவபெருமான்,
என்னையா
என்ன
நான் கைவெட்டுக்கு எங்கு போவேன், கனியான் ஆட்டத்துக்கு எங்கு போவேன், பேய் முகத்துக்கு எங்கு போவேன், பேய் முகத்துக்கு எங்கு போவேன், பேய்ப்பறைக்கு எங்கு போவேன்,
நினைக்கின்றான்?
நான் பேய் முகத்துக்கெங்கு போவேன், பேய் முகத்துக்கெங்கு போவேன், பேய் பறைக்கு எங்கு போவேன்?
நாக்கு வெட்டுக்கு எங்கு போவேன், நரபலிக்கு எங்கு போவேன், முன்கை வெட்டுக்கு எங்கு போவேன், மாடம்புழை கொடுப்பதற்கு ஏழை என்று மரமை என்றோம் இவர்கள் ரெண்டு பெண்கள் உண்டு காலதிலே கச்சங்கட்டி கண்ணீர் கூத்தாடுவாரா.
ஆமா சொல்லு. அப்படி ஓ
கூத்தாடு வேளையிலே, கூத்தாடு வேளையிலே குருபரனர் காலு கொள்ளே
கூத்தாடும் வேளையிலே கூத்தாடும் வேளையிலே குருபரனார் காலுக்குள்ளே.
ஏழையுட காற்சிலம்பு இலகி அங்கே தெரித்திடுமா ஆண்டவன் சிவனிடத்திலே அழியாத வரங்களை வாங்கி கைலாச மலையில் பூஜை வாங்கி
ஆமா வாங்கி
வாங்கி கொண்டு
வாங்கி
போக வேண்டும் என்று சொல்லி இருக்கக்கூடிய நேரத்திலே
ஆமையா
நேரத்திலே
ஆண்டவன் சிவபெருமான்
அப்படி
பெருமாள்
தெய்வக்கணியானை பிறவி செய்தார்.
பிறவி செய்து
ஆமாம் ஐயா
இந்த தெய்வக்கணியான் என்ன என்ன ஆயுதங்களை பார்க்க தெரியுமா?
ஆமா
எப்படி எப்படி
எப்படி
வலது தோளில் பேய்மகூடம், வலது தோளில் பேய்மகூடம்,
ஓ வலது தோளில் பேய்மகுடோ
இடது தோளில் பேய்பறை பேய்பறையோ,
வலது தோளில் பேய் மகுடோ வலது தோளில் பேய் மகுடோ
வலது தோளில் பேய்மகுடம்,
இடது தோளில் பேய்பறையோ பேய்பறையோ
நாக்கி விட்டு கருவிகளாம் கருவிகளாம்,
கருவிகளா
நரபலி வெட்டும் கருவிகளாம் கருவிகளாம்,
அப்படி ஆஹா
முன்வீட்டு கருவிகளா கருவிகளா கருவிகளா,
கருவிகளா கருவிகளா
சுடலை மாட சுவாமிக்கு தான் சுவாமிக்கு தான் சுவாமிக்கு தான். சுடலை மாட சுவாமி அப்படி பிறந்து கனியார்கள் பூஜை கொடுக்க
ஆ
ஆமா
சரி
ஆகட்டும் என்று சொல்லி
சொல்லி
ஆகட்டும் என்று சொல்லி
இந்த சிவபெருமான் அழகான இந்த கணியான்மார்களை பிறவி செய்கிறார்.
பிறவி செய்து
ஆமா
இந்த கணியானுடைய தோற்றம் எடுக்க தெரியுமா?
ஆமா
வலது தொழி பேய் மகுடம், இடது தொழி பேய்ப்பறை, நாக்கு வெட்டு கருவி, நலவரி வெட்டு கருவி, முன்கை வெட்டு கருவி, முழங்கி வெட்டு கருவியோடு
சரி. ஆமா.
அப்படி
சரி.
தெய்வக்கிணியன் வந்தான்.
ஐயா
ஆமா.
வலது துளி பேய் மகுடம், இடது துளி பேய்ப்பறை,
சரி.
ஆமா.
நாக்கு விட்டு கருவி, நரபலி வெட்டு கருவிகளோடு
சரி.
ஆமாம்.
வலது தோரத்தில் வாதையோட அச்சுரம்,
அப்படி ஆமையா.
சரி.
இடதுபுட தோளிலே இசக்கியோட அச்சுரம்,
ஆமா.
சரிதான்.
சரி.
அச்சுரமெல்லாம் அணிந்து மாயாண்டி சொல்லை ஆண்டவன் எப்படி ஆதாளி போட தெரியுமா?
அணிந்து கொண்டு யாரையா எப்படி எப்படி
எப்படி?
மாட சுடலை மாடனா
மாடன் சுடலை மாடனா
மாடஞ்சொடலை மாடன
மங்கை பிரம்ம சத்தியா தொப்பி போட்ட துலுக்கனா
தொப்பி போட்ட துலுக்கனா
சொருகு பக்கரை காரணா அரைக்கு போய் தடவுவான்,
தடவான்
அரக்கு குப்பியை தடவுவார்,
அங்கேயும் இங்கேயும் சாப்பிடுவான்,
பாடுவான்
கப்படில் கடலோட்டுவான்,
ஓட்டுவான்
கப்பலிலா கடல் ஓட்டுவார்,
கை ரட்டப்பமர மாட்டுவான்,
ஆட்டுவான்
நெஞ்சாங்கட்டியில் ஏறுவான்,
ஏறுவான்
எஞ்சாக்கட்டையில் ஏறுவார்,
நெரிசங்கட்டிக்கு புறக்குவான்,
இறக்குவான்
மின்னுக்கு சந்தனம் பூசுவான்,
மினுக்க சந்தன பூசுவார்,
குமரி பெண்ணிடம் கெஞ்சுவான்,
கெஞ்சுவார்,
நாடி தரைத்த கிழவனாம்,
அடி
ஓடி நடைத்த சிலவனாம்,
ஓடி சளைத்த மனிதரா
எட்டு நிலைம்புக்கு செத்த பீணத்தை
ஓடு
எடுத்து தோளிலே போடுவான்.
எடுத்த சொல்லில போடுவார்,
மாரடிக்கிட சொல்லை பேச்சு,
சொடலை பேச்சு
மாரடிக்கிட சொல்லை பேச்சு,
சொடலை பேச்சு
மாரடிக்கிற சுடலை பேச்சு
மகிழ்ந்து கிட்டையில் ஏறுவாள்.
ஓ மாடனைப்படி
மாடன் சுடலை மாடன் இப்படி
மாட சுடலை மாடன் இப்படி.
மாடனைப்படி
வடிவழகன் சச்சனா பூமி நோக்கி நடக்கலுட்டாரே.
தாரே.
ஆ
சுடலை மாட சுவாமி ஆதாளி போடுகிறார்.
சரி.
ஐந்து மணி வல்லையம், அரையில் ஒரு சல்லடம், ஏழு மணி வல்லையம், சல்லடம் கச்சைகளை எடுத்துக்கொண்டு
ஏழு மணி வெள்ளையோ. சரி. இடையிலே ஒரு சல்லடம்
கொண்டு
எடுத்துக்கொண்டு.
ஆதாளை போட்டுக்கொண்டு
ஆமையா
ஆமா.
மாயாண்டி சொல்லி ஆண்டவன்
ஆண்டவன்
ஆமா.
எங்கே வருக தெரியுமா?
எங்கே?
எங்கையா வருகின்றான்?
அதாவது இந்த தேவர்லாம் இருந்தா பார்த்தீங்களா,
ஆமா
ஆமா.
அவங்க எவ்வளவோ பூஜை கொடுத்து பார்த்தாங்க சுடலைமாட சுவாமிக்கு.
சரிதான். ஆமா.
சுடலைமாட சுவாமிக்கு பூஜை கொடுக்க
சரி.
தெய்வா தெய்வம் கொடுத்து முடியாது சொல்லி
ஆ
சொல்லி.
இந்த தெய்வக்கணியம் பூஜை கொடுக்க வருகிறான்.
சரி.
ஆமா.
அப்ப கேட்கப்பா, யாரு நிக்கல யாரு?
நாங்களா தெய்வ கணியான் சுவாமி.
அப்படி இதுல ஆட்ட இதுல ஆட்டக்காரன் யாரு?
கனியான்மார்கள் ஆட்டக்காரங்க தானே என்ன இங்க இருக்காங்க.
அம்மா இவரா?
ஆமா.
ஒரு ஆள் தான் நிக்கிறாரு.
ரெண்டு ரெண்டு கணியா.
அந்த பக்கமா ஒரு ஆள் இருக்கையா?
பாட்டு பாட யாரு?
ஆமா.
அப்படியா? சரி தெய்வக்கணியா,
என்ன
என்ன
எனக்கு ஒரு பாட்டு பாடு பார்ப்போம்.
பாட்டு பாடணுமா?
அம்மா
நீங்க சொல்லி கொடுங்க சுவாமி.
தித்தி திமி தோம் திமி தித்தி எனவே
ஏ தித்தி திமி தோம் திமி தித்தி எனவே
எனவே
திருநடன கூத்தாடி வாடா தெய்வ கணியா,
தேவகணியான்
தெய்வகணியா, அது யாரு?
என்ன கனியா கொஞ்சம் ஓவர் ஆகிட்டு.
சாமி சாமி எல்லாம் உறக்கமா இருக்கு சாமி.
அவன் தான் அடிகாரன்.
அப்படியா?
ஆமா.
ஆமா சாமி.
தெய்வகணியா,
என்ன?
என்ன?
நான் பாட்டு பாட்டை பாடு பார்ப்போம்.
தித்தி திமி தோம் திமி சித்தி எனவே.
ஆ பாத்தியா, தித்தி திமி தோம் திமி தித்தி.
ஓஹோ நானா
ஆமா.
சித்தி.
என்ன பாரு
என்ன?
என்ன?
தெய்வக்கணியான், நான் ஆறு முறை வந்திருக்கிறேன்.
என்னய்யா? சரிதான்.
ஆறு பிறவி.
எங்கெல்லாம் தெரியுமா?
எங்கே?
எங்கேலாம்
முன்னமை கைலாசம் தன்னில் பிறந்தேன்,
பிறந்தே
முன்னமே கைலாசம் தண்ணில் பிறந்தே,
தன்னில் பிறந்தேன், நாட்டில் பிறந்தேன்,
முப்புறத்தை சுட்ட சோடை காட்டில் பிறந்தேன், அப்பிரமனார் தலை ஓட்டில் பிறந்தேன்,
ஓட்டில் பிறந்தேன், ஓட்டில் பிறந்தேன்,
அப்பிரம்மனார்தலை ஓட்டில் பிறந்தே,
ஆதிசிவன் திருத்துணையில் வந்து பிறந்தேன்,
பிறந்தேன்,
பஞ்சவர்க்கு ஐந்து மத்தி ஆக பிறந்தேன்,
ஆக பிறந்தேன், ஆக பிறந்தேன்,
பஞ்சவர்க்கு ஐந்து மூர்த்தியாக பிறந்தே,
பாரதக்க வேளையில் இப்போ பிறந்தேன்,
இப்போ பிறந்தேன்,
கேள்வியிலே இப்போ பிறந்தே,
எக்காலம் அழியாத வரங்களை பெற்றேன்,
வரங்களை பெற்றேன்,
எக்காலம் அழியாத வரங்களை பெற்றே.
வரங்களை பெற்றேன்.
இன்பமான சொல்லை என்று சொல்லி ஆடடா.
ஆடடா.
போட்.
தெய்வக்கணியா, நான் பாரு, நான் முன்னமே கைலாசத்தில் ஒரு பிறவி, முப்புறத்தை சுட்ட சுடுகாட்டில் ஒரு பிறவி,
என்ன சுவாமி? என்ன? ஒன்னு,
ரெண்டு.
ரெண்டு,
அப்பிரமா திரு ஓட்டில் ஒரு பிறவி, ஆதி சிவன் திரு தொடையில் ஒரு பிறவி,
மூணு, நாலாவது பிறவி,
பஞ்சவருக்கு ஐந்து மூர்த்தியாக ஒரு பிறவி,
ஐந்தாவது பிறவி,
பாரதக்கு வெளியில் இப்போ ஒரு பிறந்திருக்கேன்.
ஆமா
கடைசி ஆறாவது பிறவி.
எப்பா நான் ஆறு பிறவி.
என்ன? சரி.
ஏய், எங்க அம்மா பிரமரா சக்தி ஏழு பிறவி.
ஆ, ஏழு பிறவி.
ஏன் தெரியுமா?
ஏன் தெரியும் சுவாமி?
என் தம்பி பலவேசக்காரன் கூடால
அக்காவா பிறந்ததுனால.
ஆமா
அக்காளாக ஒரு பிறவி இருக்குது இல்லையா?
சரி. ஆமா.
ஆமா
பலவேசக்காரனுக்கு ஒரு பிறவி, அந்த பிரமரா சக்திக்கு தம்பியாக
சரிதான். ஆமா
சரி.
இல்லையா?
ஆமையா.
ஆமா.
திவகணியா,
என்னையா?
என்ன சொல்லுங்கள் சுவாமி.
சரி, எனக்கு எக்காலம் அழிவு கிடையாப்பா,
அழிவே கிடையாது.
சரிதான்.
அந்த வரத்தை வாங்கியிருக்கேன்.
ஆ,
ஆ
சரி தேவகனியா,
என்ன சுவாமி?
என்ன?
நேரம் என்னாச்சு பாரு,
நேரம் மணி நாலாவது.
பூஜை கொடு.
பூஜை போட்டுறட்டா?
ஆ
மணி அஞ்சாவது.
நான் பாரு தேவகனியா,
என்னையா?
என்ன?
எனக்கு எப்படி பட படப்பு படம் தெரியுமா?
எப்படி போடணும்?
எப்படி?
நான் சொல்ல போல கேளு.
ஆ சொல்லிக் கொடுங்க சுவாமி.
ஆ,
ஏ பூசாரிங்க வா
வந்தேன் சுவாமி, வந்துட்டேன்,
வா, குளிச்சிட்டியா?
குளிச்சுட்டேன்.
அப்படியா?
ஆமா.
ஆமா.
நாங்கள் எத்தனை பேர் இருக்கிறோம் தெரியுமா?
எத்தனை பேர்கள்?
எத்தனை பேரு?
இருபத்தொரு மாடன்மார்கள் இருக்கிறோமே.
ஆமா.
சரிதான்.
இருபத்தொரு வளை இல்லை எண்ணெய் போடடா,
இருபத்தோரு வாழையிலை எண்ணி போடடா,
எண்ணி போடட்டா
ஒரு இலைக்கு மூன்று பழம் தன்னை வையடா,
போடு போடு ஐயா.
மூன்று பழம் வையரத்த வீடடா,
மூன்று பழம் துவைய ரத்தமிடடா,
குட்டி வெட்டி ரத்தம் அதை போட்டு போடடா.
பொட்டு போடடா
குணமுடனே மேனே எங்கு பூசியாடடா.
பூசியாரடா
குணமுடனே மேனி எங்கும் பூசியாடடா.
பூசியாரடா.
தேவகனியா பாப்பா, நாங்க இருபத்தொரு பேரு,
என்ன சுவாமி வந்தோம். ஆமா
ஆளுக்கு ஒரு இலை,
சரி, இருபத்தோரு இலை போட்டாச்சு.
இருபத்தொரு இலை, இருபத்தொரு பாக்கு, இருபத்தொரு வெத்தலை.
ஆ சரி சுவாமி. சரி வச்சிட்டோம் சுவாமி.
பார்த்தியா? இந்த ஒரு இலைக்கு மூணு பழம், மூணு பழத்துல ரத்தம் இடணும்,
ஆ சரி சுவாமி, மூணு பழம். ஆ ரத்தம் இடணும். யாருக்கு ரத்தம்?
ஆட்டு ரத்தம்.
ஆட்டு ரத்தம்.
ஆ தெய்வக்கண்ணியா
சரி சுவாமி. என் சொல்லுங்க.
என்னய்யா
பொட்டக்கோழி கடா
பொட்டை கோழி பிடிக்க போயிருக்கான் சுவாமி.
யாரு?
இன்னொரு கனி ஆடக்கூடியவர்.
செவிடனா? நான் அவன் நிறத்தை சொல்லி கொடுத்தியா?
ஆ சொல்லி கொடுத்த சுவாமி.
ஆ
கரும் போட்ட.
பொட்டக்குழிக்கு போயிருக்கா, பொட்டக்குழிக்கு.
அப்படியா? தெய்வக்கணியான்
சொல்லுங்க சுவாமி.
என்னய்யா?
பொட்டுக்கோழி சுட்டு வைக்கணும்.
சரி சுவாமி.
ஆ சரி, வேற என்ன?
அது மட்டுமல்லடா, கள்ளுடனே சாராயம் கொண்டு வையடா,
சரி கொண்டு வையடா,
எட
கொண்டு வையடா.
கொண்டு வையடா,
கொண்டு வையட
கருத்துடனே சுடலை மாடம் குடித்து மகிழ, கருத்துடனே சுடலை மாடம் குடித்து மகிழ,
மகிழ குடித்த மகிழ
கள்ளுடனே சாராயோ கொண்டு வையடா,
கொண்டு வையட
கொண்டு வையடா.
கருத்துடனே சுடலை மாடன் கண்டு மகிழ.
மாடன் குடித்த மகிழ.
தெய்வகணியா,
சொல்லுங்கள் சுவாமி.
டேய் கல் உண்டா?
ஆ
ஆ
சுவாமி.
கள்ளு கள்ளு உண்டு சுவாமி.
என்னடா என்ன பூஜை கொடுக்க யோசிக்க, கல் உண்டான்னு கேட்டேன்.
இல்ல அங்க இருக்கான்னு பார்க்க உண்டு சுவாமி, உண்டு உண்டு.
கல்லு சாராயம் நான் பாரு எவ்வளோ கொண்டு வைப்பா?
என்ன எவ் ஒரு ஒரு குப்பி போருமா
யாருக்கு?
சாமி,
உங்களுக்கு தான்?
ஏய்
சாராயம் கல்லெல்லாம் கிடைக்காது சாமி.
என்ன சுவாமி?
ஒரு குடம் கல்லு
ஒரு குடம்.
ஆ
ஆ வைக்கணும்.
ஆ சரி சுவாமி, ஒரு குடம் கல் வச்சிருவோம், ஒரு குடம் சாராயம் வச்சிருவோம்.
ஆமா.
அடுத்து
ஆ
தெய்வக்கணியான் இந்த பாரு,
என்னய்யா? ஆ
என்ன
இருபத்தொரு துலாம் புண்ணாக்கு,
சரிதான்.
மாடு வைக்கணுமா சாமி?
வியாபாரத்துக்கா?
இருபத்தொரு துலாம் கருப்பு கடி.
சரி சுவாமி.
ஆ வேற
அது மட்டுமல்ல,
சரி
என்னய்யா?
ஆனை பந்தம் ஒன்றதையும் கொண்டு வையடா,
கொண்டு வையட
கொண்டு வையடா,
அழகான சுடலை மாடம் கண்டு மகிழே,
மகிழ
ஆனை பந்தம் ஒன்றதையோ கொண்டு வையடா,
கொண்டு வையட நீ கொண்டு வையட
கொண்டு வையடா.
அழகான சுடலை மாடன் கண்டு மகிழ, அழகான சுடலை மாடன் கண்டு மகிழ
கண்டு மகிழ கண்டு மகிழ
பேய் பந்தும் வந்ததையும் கொண்டு வையடா,
கொண்டு வையடா.
இன்பமான சுடலை மாடம் கண்டு மகிழே.
மகிழ. ஓடி
தேவகனியா ஆனை பந்து கொண்டு போய் பேய் பந்தம்
சொல்லுங்கள் சுவாமி. கொண்டு வச்சுட்டோம் சுவாமி, கொண்டு வச்சுட்டேன்.
இருக்கு.
பொந்து தடி ஐந்து மணி வரலையும் அறிவு செல்லடம் ஏழு மணி வந்தையும் வச்சிட்டியா?
சரி இருக்குது இருக்குது, வச்சுட்டேன் வச்சுட்டேன் சுவாமி.
தேவகனியா
என்ன
சொல்லுங்க.
இனி பூஜை கொடுறா என்று சொல்ல
ஆ பூஜை கொடுக்குறோம் சுவாமி.
யாமையா எப்படி
எப்படி பூஜை கொடுக்க தெரியுமா?
எப்படி
எப்படி
இருபத்தோரு வாழையில்லை எண்ணெயை போட்டார்,
போட்டார்
எண்ணியே போட்டார்,
எண்ணியை போட்டார்.
ஐயா எண்ணியே போட்ட
எண்ணியே போட்டார்.
ஏற்றதொரு சுடலை மாட சுவாமிக்கு தானோ, ஏற்றதொரு சுடலை மாடு சுவாமிக்கு தானோ.
தானோ சுவாமிக்கு தானோ
இருபத்தொரு வாழையிலே எண்ணியே போட்டார்.
எண்ணியே போட்ட
எண்ணெயை போட்டார்.
ஏற்றொரு சுடலை மாட சுவாமிக்கு தானோ, ஏற்றதொரு சுடலை மாட சுவாமிக்கு தானோ.
மாட சுவாமிக்கு தானோ சுவாமிக்கு தானோ.
இருபத்தோரு வாழையில் எண்ணெய் போட்டு
எண்ணி போட்டு
அமையா
அழகான சுடலை மாட சுவாமிக்கு பூஜை கொடுக்க
கொடுக்க
அமையா
சுடலை மாட சுவாமி ஆதாளி போட்டுக்கொண்டு
ஆதாளி போட்டுக்கொண்டு
கொண்டு எப்படி
எங்கே வருக தெரியுமா?
எங்கே
எப்படி
அதாவது சுடலை மாட சுவாமியானவன்
அமையா
ஆனவர்
தெச்சின்னா பூமி தன்னில் போகவே பூமி தன்னில் போகவே தீரனெங்கள் சுடலை மாட சுவாமியோ
பகவே பகவே சுவாமியோ
ஓ தட்சணா பூமி தன்னில் போகவே தன்னிலே போகவே திறனுங்கள் சுடலை மாட சுவாமியோ.
பகவே
மண்டை காட்டு சகலத்து தொப்பியும் சகலத்து தொப்பியும் மார்பில் மோகன மாலையும் சூடுவார்.
தப்பியோ தப்பியோ சோடுவா ஓடி
அப்படி எப்படி? ஆஹா,
இசை மேலே எலுமிச்சம்பழம் வைப்பார், எலுமிச்சம்பழம் வைப்பார்.
பழவைப்பா பழவைப்பா
மேகமண்டலம் முட்டவே நடப்பாராம், மேகமண்டலம் முட்டவே நடப்பாராம்.
நடப்பார நடப்பார
மீசை மேலே எலுமிச்சம்பழம் வைப்பா, எலுமிச்சம்பழம் வைப்பா.
பழ வைப்பா மிஞ்சம் பழ வைப்பா
மேகமத முட்டவே நடப்பாரா, மேகமத முட்டவே நடப்பாரா.
நடப்பார
தப்பில்லாத புகவிரி ஆற்றிலே காவிரி ஆற்றிலே சம்போடை கரையில் வந்தாரே.
ஆற்றிலே ஆற்றிலே
ஏ ஆ
சுடலை மாட சுவாமி ஆதாடி போட்டுக்கொண்டு சம்போடைக்கு வருகிறார்.
ஆதாளி போட்டுக்கொண்டு சரி
ஆமா எப்படி
எப்படி தெரியுமா?
எப்படி
சம்போடை தன்னில் சுடலையில் மாட சுவாமி
சுவாமி
மாட சுவாமி
கம்பீரமாகவே கூட்டப்படையோடு வந்தார்.
ஆர்
ஆஹா,
ஏ சம்போடை தன்னில் சுடலையில் மாட சுவாமி
மாட சுவாமி
நம்ம சுவாமி
கம்பீரமாகவே கூட்ட படையோடு வந்த
வந்த
கம்பீரமாகிய வெள்ளி அணைக்கும் கிழக்கே
கிழக்கே
அணைக்கும் விளக்கே.
கீழ்குலமாகிய ஆரிய சாம்பான் மகள்தான்.
அம்பான்
ஆஹா.
போடி.
இந்த சுடலை மாட சுவாமி இருபத்தொரு மாடனோடு என் தாயாகி பிரமர சத்தியமாக அப்படி சம்போடி கரைக்கு வர்றாங்க.
ஆமா, பிரம்மசக்தி அம்மையோடு. சரி சகா, சம்போடைகள்
அப்போ சொல்லுகிற என் தாயை பிரமரா சக்தி, மகனை சுடல, இவ்வளவு வேகமா போற, எங்கடா போற?
என்ன சொல்லுகின்றாய்? என்ன அம்மா, சம்போட கரையில வந்திருக்கோம்மா.
ஆ ஏய் எங்கட போற? நில்லு. இது எந்த இடம்?
சொல்லுங்க, இது எந்த இடம்?
சம்போட.
சம்போட
அதோ பாரு, ஆரிய சாம்பாமன
என்னது? ஆமா,
ஆமா
அங்கே பாரு சுடுகாடு.
அப்படி
இந்த இடத்துல இருந்துக்கோ.
சரி.
ஆரிய சாம்பானுடைய மகள் அண்ணன் நடையாள்,
ஆமா
அண்ணனுடையாள்
அவள் வருவாள்,
சரிதான்.
வருவாள்
அவளை பழி வாங்க வேண்டும் என்று சொல்லி
ஆமா
சொல்லி
இந்த சுடலை மாட சுவாமி இருபத்தொரு மாடனோடு அப்படியே சம்பள வந்து அமர்ந்திருக்காங்க.
ஆமா
வந்திருந்திருக்காங்க.
இப்படி இருக்கு.
இருக்க
சரிதான்.
இந்த ஆரிய சாமானுடைய மகள் ஒரு அண்ணன் நடையாள்,
ஆமையா
அண்ணனுடையாள் மெல்லிடையாள் சிற்றிடையாள்
மெல் இடையாள், சிற்றிடையாள். இவ மாதவிலக்கு காரணமாக
சரிதான்.
காரணமாக.
குளிப்பதற்காக மஞ்சனை பொட்டோடு அப்படியே வந்து அப்படி குளித்துட்டு மஞ்சள் எடுத்து ஒரு பார்த்தியா,
ஆமா
ஆமா,
ஆமையா ஆமா
இங்கே மஞ்சண்ண வாடையை கண்டு சுடலை மாட சுவாமி
சுவாமி
மாடசுவாமி
மாயத்தை போலவே தேரை தவளை வடிவாய்.
வடிவாய்
ஆஹா
மஞ்சண்ண வாடையை கண்டு சுடலை மாட சுவாமி
சுவாமி
சுவாமி.
மாயத்தை போல் ஒரு தேரை தவளை வடிவாய்.
வேளை வடிவாய்.
இந்த பொண்ணு அப்படி குளிச்சுட்டு மஞ்சள் எடுத்து உரச தெரியுமா?
ஆமா
ஆமா, மாயாண்டி சுடலைக்கு அடிக்குது.
இந்த மஞ்சள் வாடை யாருக்கு அடிக்குது? சுடலைக்கு நாசில் அடிக்குது.
ஆமையா
சரி,
நினைக்கிறா,
என்ன?
என்ன?
ஓஹோ இவதான் ஆரிய சாமா மகளா
ஆஹா
ஆமா, இவளேதான்.
ஆமாம்.
இல்லையா என்று எப்படி சுடலை மாட சுவாமி ஒரு தேர வடிவத்தை எடுத்து
ஆ
ஆ
எடுத்து சாடி.
தண்ணிக்குள்ள சாடினார். தண்ணிக்குள்ள சாடினார.
ஆமா,
இந்த பொண்ணு குளிச்சுட்டு அப்படி கரையாருன்னா தெரியுமா?
கரையாறும் பொழுது
ஆமா
பரவேசகரன் பார்க்கிறான்.
ஆ
என்ன?
ஏய் ஆரிய சாம மக இவதானா,
ஆமா ஆமா இவளேதான்.
இவளேதான் வா, வாடி வா.
வா வா, உன்னை பழி வாங்கினது வந்துக்கண்டி
ஆமா
ஆமா, ஆ
என்று சொல்லி தேர வடிவத்தோடு சாடினவர் அப்படி முதுகுல போயிருந்தா தெரியுமா?
ஆ
சரி,
ஆமா
சுடலை அப்படி தூக்கிட்டு ஒத்த அடி அடிச்சாரு.
ஒத்தாட்டி
ஆமா.
அடித்த அடி ஆம்பல் சிடுக்கில் விழுந்து
அப்படி
விழுந்து எப்படி
எங்கே இவர்கள் தெரியுமா?
எங்கய்யா
போனாரே வெள்ளத்தில் பெரிய வீரலாக துள்ளி
ஏ துள்ளி
பேர் பெரிய பொண்ணு சுடலையில் மாட சுவாமி.
சுவாமி
ஆஹா
போனாரை வெள்ளத்தில் பெரிய விராலாக துள்ளி
தொள்ளே
துள்ளி
பேர் பெரிய பொண்ணு சுடலையில் மாட சுவாமி
ஆட சுவாமி
கறிக்க பொறிக்க கரைக்க கெண்டை மீனும் போச்சே.
ஐயோ போச்சே.
கையில் அகப்பட்ட சுட்டு கள்ளு கூட்டலாமே.
கலாமே.
ஆஹா அதாவது இந்த விரால் மீன் ஒரு வடிவெடுத்து வந்தார் பாத்தியாளா?
என்ன? ஆமா,
ஆமா.
இந்த பொண்ணு பாக்குற, ஏ அப்பா
என்ன பெரிய மீனு, ஆ
மீன், ஆ இந்த மீனை பிடிச்சி
பிடித்து
புடிச்சி சுட்டு
சுட்டு நம்ம நம்ம அப்பா நம்ம அம்மா நம்ம தங்கச்சி நம்ம அண்ணன் எல்லாம் சேர்ந்து கள்ளு குடிக்கணும் என்று சொல்லி அந்த மீனை பிடிக்க வந்தா தெரியுமா?
எல்லாரும் சேர்ந்து கள்ளு குடிக்கணும். சரி, ஆமா,
அப்போது இந்த மீனாகிற சொல்லை மாட சுவாமி நினைக்கிறார்,
என்ன நினைக்கின்றார்?
என்ன நினைக்கின்றார்?
இப்போ இவளை விட்டோமானா இவள் நம்மளை விட்டு ஓடிடுவா
ஆமா.
ஓடிடுவா.
என்று சொல்லி வால் எடுத்து ஒரு அடி அடித்த அடியோடு இந்த பெண்ணுக்கு குத்தல் கொடையல் விக்கல் இருமல் செத்து போமோ, நம்ம சாவைக்கு முன்னால சேருக்கு போயிடணும்
ஆமா. ஐயோ. ஆமா
ஆமா,
என்று சொல்லி குளித்தும் குளிக்காமலும் துணி துவைத்தும் துவைக்காமலும்
ஆமா.
சரி, எங்கே
எல்லாம் அள்ளி கட்டிட்டு எங்க வர்றாள்? பத்தி சுடலையில் மாடனும் தெய்வ படையும்
தெய்வ படையோ
பாவையரோட பரச்செறி வாசலில் வந்தார்.
வாசல் வந்த
ஆ
மற்ற சுடலையில் மாடனும் தெய்வ படையோ
நம்ம படையும்
பாவையரோடு பரசெறி வாசலில் வந்தா
வந்த
தொட்டில் கிடக்கிற பிள்ளை தலையே திருகி
ஏ திருகி
சுட்டக்கா போலவே அண்ணாந்தி நாவிலே போட்டா.
போட்டார்.
ஆஹா இந்த சுடலை மனசு அப்படியே வர்றார் பாருங்க.
வந்து
சேரிக்கு வரும்போது அதுக்கு சேரில் ஒரு கிழவன், கிழவனு சாக மாட்டான், கட்டில ஒழியாது.
வரும்பொழுது ஒரு கிழவன், முட்டங்கால் தட்டிய கிழவன்.
ஆமா, அப்படியே கட்டிலே கிடக்குறான்.
சரி,
பார்த்தார் சுடலை,
என்ன நினைக்கின்ற?
என்ன
கடலோடு பிடிச்சி தீ வச்சாரு.
தீய வச்சி
ஆமா.
வைத்து பச்சி பாதிமா சாப்பிட்டு விட்டு
ஆ சரி,
ஆமா.
சொல்லையாண்டவன்
ஆமா,
சரிதான்.
எங்கே வர தெரியுமா?
எங்கய்யா?
எங்கே
அதாவது மேட்டு வயலுக்கு வெள்ளம் பார்க்க போனா ஒரு சாம்பான்
ஆமா.
சாம்பார்.
எட்டாப்புல செத்து கிடக்குறான்.
ஆமா.
ஐயோ பாவம்,
பள்ளக்குடிக்கு பண்டு பார்க்க போனா ஒரு பள்ளன்,
பள்ளன்.
வள்ளல்
அவன் ஒன்ன போல ஒரு கள்ளன்,
என்ன போல
ஆமா.
ரெண்டு கண்ணும் கெட்டு போச்சு.
கண்ணு கெட்டு போச்சு.
ஐயையோ.
ஆட்டுக்கடை கஞ்சி கொண்டு போனான்.
ஆ.
ஆ
நம்ம இடைச்சி
ஆமா.
எடச்சி.
அந்த இடைச்சி கட்டி தட்டி கவிழ்ந்து விழுந்து இறந்தாள்.
ஆமையா.
ஐயோ பாவம்,
மாயாண்டி சொல்லையாண்டவன்
ஆண்டவன்.
ஆண்டவர்
ஆதாளி போட்டுக்கொண்டு
ஆமையா.
போட்டுக்கொண்டு எங்கே?
எங்கே வர தெரியுமா?
எங்கய்யா வருகின்ற?